ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம சனிக்கிழமை நிகழ்வுகளில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு எலிமினேஷன் யார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். விசித்ரா ஷாக்கிங் எலிமினேஷன் தான். பட் இன்னைக்கு நிகழ்வுகளில் அது நடக்காது. வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் போட்டுட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மூணே மூணு டாபிக் தான். பெட்டி ஏன் இவங்க எடுக்கலை, அதனோட இம்பார்ட்டன்ஸ் ஏன் வந்து இவங்களுக்கு வந்து புரியலை அப்படின்றத மையப்படுத்தி கிட்டத்தட்ட நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பாக மாயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டெசிஷன் வந்து நீங்கள் அப்படி தான் எடுத்தீங்களா அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்கள்ட்டும் கேட்கும் பொழுது மாயா கிட்ட கேட்குற கேள்வி, மாயா அதற்கு சொன்ன பதில் அதெல்லாம் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ டைட்டில் எனக்கு வந்து கன்ஃபார்மாக ஒரு பக்கம் வந்து அடிப்பேங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு சார். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எல்லாரோடையும் ஒரு பயமும் இருந்தது. ஏன்னா நம்ம அதிகமாக ஹேட் வாங்குறதுனால கண்டிப்பாக வந்து அந்த ஒரு பயமும் இருந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது, உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அது உங்களுக்கு வந்து இருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து கமல் சார் பேசுனதாகவும் வேறு லெவலில் பாராட்டு மலைகள்லாம் வந்து அவங்கள வந்து பண்ண மாதிரியும் வந்து தகவல்கள் வருது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தவங்களும் கேட்கும் பொழுது எல்லாரும் வந்து அதே தான். அதில் அர்ச்சனா கொடுத்த விளக்கமும் வந்து நல்லா இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரிங்களா? ஸோ எனக்கு வந்து மெயினாக இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை சார், கடைசி மக்களுடைய இதில் தான் நான் வரணும் அப்படின்ற மாதிரி எல்லாமே மக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களாம். விசித்ராவும் நான் டாப் 5குள்ளே வரணும், தினேஷும் வந்து வந்து நான் டைட்டில் வின் பண்ணணும் அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் அப்படி இருந்தும் ஒரு வின்னர் தான் செலக்ட் ஆகுங்க எல்லாத்துக்கும் தெரியுமா அப்படின்ற மாதிரி கமல் சார் கேட்டு அது ஒரு ட்விஸ்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் யார் மிஸ் பண்ணிட்டாங்க அடுத்து ஒரு செஷன் வந்து வந்திருக்கு. அதில் தான் எல்லாருமே வந்து விசித்ரா பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து இவங்க நல்ல மிஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று வந்து அவங்க கையில் கிடைச்ச ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து விட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விஜய் வர்மா வந்து பார்த்தீங்கன்னா மணியை சொல்லியிருக்காரு. மாயா வந்து சார் நானே எடுத்துகிட்டு போயிருக்கலாம் போல தோணுது சார் இப்போ நடக்கிறத பார்த்தோம்னா, ஏன்னா பூர்ணிமா இருக்கிற வரைக்கும் எனக்கு வந்து நம்பிக்கை இருந்துச்சு நான் வந்து ஜெயிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி. பட் அவங்க போனோடனே எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை, நானே எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி அது ஒரு போர்ஷன். அடுத்து பூர்ணிமா வந்துட்டாங்க. வந்துட்டு எல்லாத்துக்கும் தேவையான அந்த மெசேஜை வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அந்த ஒரு ஆப்ஷன், அவங்களுக்கு அந்த பயண வீடியோ எல்லாமே வந்து காண்பிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்க சொல்கிற ஒரு விஷயம், ரெண்டு பேருக்கு தான் அவங்க மெயினாக சொன்னது. ஒன்று, நீ டைட்டில் வாங்க வந்தால் அவனை துரத்து துரத்தி அடிப்பேன்னு சொல்லி மாயா கிட்ட சொன்னது, அர்ச்சனாட்ட நீங்கள் தான் டைட்டில் வின்னர்னு சொன்னது. மற்றபடி விசித்ரா நீங்கள் ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு தான் சொல்லியிருக்காங்க. விஷ்ணு கிட்ட உங்கள் ஆட்டம் தூள் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது சேனல் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மாயாவை கொஞ்சம் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி மேலே தூக்கிட்டு வர்ற மாதிரி வந்து க்ளீனாகவே தோணுது. ஓகேவா? இதுதான் இன்றைக்கி நடந்த நிகழ்வுகள். ஆனால் இதில் யாராவது ஃபஸ்ட் சேவ் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணலை. ஏன்டா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறீங்கல்ல, எனக்கும் அது அதிசயம்தான். ஏன்னா எப்பயும் 14 வாரம் வந்து சேவ் பண்ணிடுவாங்க. ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் வீக்கு யாராவது ஃபேவரேட்டுக்கு வந்து கொடுக்க போகிறாங்களா, அவங்களுடைய ஃபேவரேட், சேனல் ஃபேவரேட், அதனால் இந்த ஓட்டிங்கை வந்து இப்போ வந்து அவங்க கொடுக்கல. ஏன்னா இந்த சீசன் ஃபுல்லாகவே மூணோ நாலு தடவை தான் ஃபஸ்ட் சேவ் பண்ணியிருக்காங்க, அதுக்கு மேலே வந்து பண்ணல. ஸோ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது யாரோ அவங்களுடைய ஃபேவரட் கொடுக்கறதுக்கு தான் இந்த ஒரு ட்ராக் வந்து போகுது. விசித்ரா ஃபைனல் வரைக்கும் கூட்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக டைட்டில் கொடுக்கறதுக்கும் நம்ம யோசிப்போம், வயசான கேட்டகரியில் ஒருத்தன் வாங்குறாங்க அப்படின்ட்டு. அதை பிரேக் பண்ணுறது தான் இப்போ இதை இங்கே வந்து வெளியேற்றிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க நினைக்கக்கூடிய ஆட்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு டைட்டில் கொடுப்பதற்கு 100% வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் இன்றைக்கி நிகழ்வுகள். ஸோ நாளைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம நாளைக்கு நிகழ்வுகளில் பார்க்கலாம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகளில். ஸோ நன்றி guys, thank you, thanks for support, good bye.